எட்டு வருஷம் கழிச்சு கல் நாதஸ்வரம் ஒலிச்ச மர்மம். உண்மையிலேயே கல்ல வச்சு செஞ்ச நாதஸ்வரம். கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் கோயில்ல நடந்த இந்த அதிசயம் உங்க காதுக்கும் விருந்து. முழு விவரமும் அடுத்த ஐம்பது செகண்ட்ல சொல்றேன், கவனமா கேளுங்க. இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் கோயில் குடமுழுக்கு விழா டிசம்பர் ஒன்னாம் தேதி நடக்குது தெரியுமா? விழா ஏற்பாடுகள் தடபடலா நடந்துட்டு இருக்கு. ஆனா அங்க இருக்கிற ஒரு விஷயம்தான் எல்லாரையும் பிரமிக்க வச்சிருக்கு. அதுதான் பல நூறு வருஷம் பழமையான கல் நாதஸ்வரம். சாதாரண மர நாதஸ்வரம் வெறும் அறுநூறு கிராம் தான் இருக்கும். ஆனா இது மூணு புள்ளி ஆறு கிலோ எடை. இந்த நாதஸ்வரத்தை பார்த்துட்டு எல்லாரும் இதுல உண்மையிலேயே இசைக்க முடியுமான்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா இதுல ஏழு ஸ்வரங்களுக்கு பதிலா ஆறு ஸ்வரங்கள் மட்டும்தான் வாசிக்க முடியும். சில குறிப்பிட்ட ராகங்களை மட்டும்தான் இசைக்க முடியுமா. இப்படிப்பட்ட பொக்கிஷம் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணத்துல இருக்கிறது நமக்கு எவ்வளவு பெருமை பாருங்க. இது நம்ம மண்ணோட கலை பொக்கிஷம். சமீபத்துல மூன்றாம் கால யாகசாவை பூஜை நடந்துச்சு. அப்போ மறைந்த வித்வான் சுவாமிநாதனோட தம்பி மகன் தமிழரசன் இந்த கல் நாதஸ்வரத்தை இசைச்சாரு. இருபத்தி ஆறு நிமிஷம் அமிர்தவர்ஷினி, அம்சநாதம்னு நாலு அரிய ராகங்களை கல் நாதஸ்வரத்துல வாசிச்சு அங்க இருந்த எல்லாரையும் மெய்மறக்க வச்சுட்டாரு. அடடா, அந்த ஒளிய கேட்க நாமும் அங்க இருந்திருக்கணும். பல வருஷமா பெட்டகத்துல பத்திரமா இருந்த அந்த நாதஸ்வரம் மறுபடியும் உயிர் பெற்று ஒலிச்சது ஒரு வரலாற்று தருணம். ரீவைண்ட் பண்ணி பாருங்க. எட்டு வருஷம் கழிச்சு இது வெறும் இசை இல்லைங்க, நம்மளோட சிற்பக்கலையின் உச்சம். தமிழர்களோட பெருமைய உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கும் பொக்கிஷம் இது. இந்த அரிய கலை பொக்கிஷத்தை அடுத்த தலைமுறைக்கும் கடத்தணும், அது நம்ம கடமை. இந்த கல் நாதஸ்வரம் மாதிரியான பாரம்பரிய கலைகள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பிரமிப்பான விஷயத்தை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோவையும் பாருங்க. வரலாறு பேசும். கல் நாதஸ்வரம் இசைக்கப்படுறது உண்மையிலே அதிர்ச்சி தான் இல்லையா?